மனிதனே, நீ மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கே திரும்புவாய், மனம் திரும்பி நற்செய்தியை நம்புங்கள் என்று பல வகையிலே இன்றைய நாளிலே சாம்பல் புதனை கொண்டாடுகின்ற நாம் இந்த வார்த்தைகள் எல்லாம் நம்மளுடைய செவிகளுக்கு இந்த 40 நாட்கள் கேட்டுக்கொண்டே இருக்கும். ஆனால் உண்மையாக இந்த சாம்பல் தினத்தை நாம் எப்படி துவங்க இருக்கின்றோம் என்றால், இந்த தவக்காலத்தை எப்படி அர்த்தமுள்ள வகையிலே நாம் கொண்டாட போகின்றோம் என்று யோசித்தால் பலரும் பல வகையிலே நாம் யோசிப்போம். அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது தினம் ஒரு சிந்தனை என்ற தலைப்பில் இந்த தவக்காலத்தை சிந்தித்து செயல்படுத்தி இறைவனுடைய உயிர்ப்பை போல உங்களுடைய வாழ்வும் உயர்ந்திருக்க இந்த சிந்தனையானது கொடுக்கப்படுகிறது. எனவே உள்வாங்கியவர்களாக சிந்தித்து செயல்பட உங்களை அன்போடு அழைப்பு விடுகிறேன். இந்த நாளிலே முதல் நாள் சாம்பல் புதன், சமுதாயமும் சாம்பல் புதனும் என்ற தலைப்பிலே சிந்தித்து பார்க்க உங்களை அன்போடு அழைப்பு விடுகிறேன். இன்றைய நாளிலே சமுதாயம் என்று எடுத்த உடனே அழகாக நாம் பார்க்கக்கூடியது, எல்லோருடைய பார்வைக்கு தெரிய வேண்டியவை, எல்லோருடைய உள்ளமும் நிறைவு பெற வேண்டியவை எதுவென்றால், இந்த சமுதாயம் மாற வேண்டும், ஆட்சி மாற வேண்டும், ஆட்சி நடத்துகின்ற தலைவர்கள் மாற வேண்டும். அதில் மிக குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், என்னை சுற்றி இருக்கின்ற சூழ்நிலை மாற வேண்டும். என்னுடைய சமுதாயமும் என்னுடைய கலாச்சாரமும் ஏதோ ஒரு வகையிலே சீரழிஞ்சு கொண்டிருக்கிறது. அதிலிருந்து என்னுடைய மாற்றங்கள் நிறைவாக இந்த சமுதாயம் கொடுக்க வேண்டும், நானும் மாற வேண்டும் என்பதை நாம் எல்லோரும் நினைப்பது உண்டு. அந்த வகையிலே இந்த சமுதாயத்தினுடைய மாற்றம், சமுதாயமும் சாம்பல் புதனும் அடிப்படையாக எதை நமக்கு கற்றுத்தருகிறது என்றால் மாற்றத்தை கற்றுத்தருகிறது. சாம்பல் புதன், மனிதனே நீ மண்ணாக இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்பி போவாய், மனம் திரும்பி நற்செய்தியை நம்புங்கள் என்று அழகாக இந்த வார்த்தைகளை உச்சரிக்கின்ற பொழுது அது அடிப்படையாக கூறுவது எதுவென்றால் உங்களுடைய உள்ளத்தின் மாற்றம். சமுதாயம் என்று எடுத்தவுடனே எல்லோருக்கும் நினைவுக்கு வருவது ஏதோ மாற்றத்தை காண வேண்டும், ஏதோ ஒரு மாற்றத்தை இந்த சமுதாயம் கண்டிப்பாக மாறியே ஆக வேண்டும் என்று எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்ற சமுதாயமும் சரி, நம்மளுடைய கிறிஸ்துவ சமூகமும் சரி, நம்மளுடைய திருச்சபையும் சரி, இதை தான் அழகாக வடிவம் அமைத்து நமக்கு காட்டுகிறது. எனவே பிரியமானவர்களே, சமுதாயமும் சாம்பல் புதனையும் நாம் ஒன்றித்து பார்க்க வேண்டும் என்றால் அடிப்படையாக மாற்றத்தை கற்றுத்தருகிறது. சமுதாயமும் மாற்றத்தை விரும்புகிறது. சாம்பல் புதனும் இந்த தவக்காலமும் கண்டிப்பாக மனிதனுடைய மாற்றத்தை அடிப்படையாக கொண்டு இருக்கிறது. எனவே நாம் எல்லோரும் எதை மாற்ற வேண்டும் என்றால், நாம் எல்லோரும் நம்மளுடைய சமுதாயத்திலிருந்து பார்க்கின்ற பொழுது நம்மளுடைய அந்தஸ்து மாற வேண்டும், நான் வைக்கின்ற பொருட்கள் மாற வேண்டும், அல்லது நான் எதையெல்லாம் இந்த சமுதாயம் என்னை வாங்க சொல்லுகிறதோ அதையெல்லாம் வாங்கி என்னுடைய நிலையானது உயர்ந்த நிலை என்று காட்ட வேண்டும் என்ற அந்த மாற்றத்தை நாம் விரும்புகிறோம். அதே சாம்பல் புதனும் இந்த தவக்காலமும் எதை நமக்கு கற்றுத்தருகிறது என்றால், இதையெல்லாம் அல்ல, இதையெல்லாம் மாற்றிக்கொள்வதன் வழியாக நீ இறைவனை அடைய முடியாது. இதையெல்லாம் நீ வைத்துக் கொள்வதன் வழியாக இறைவனை நீ அடைய முடியாது. உன்னுடைய பணமோ பதவியோ பட்டமோ அல்லது உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு பதக்கங்களோ உன்னை மாற்றி அமைக்க முடியாது. அது மாற்றத்தை கொண்டு வர முடியாது. மாறாக உன்னுடைய உள்ளத்தின் மாற்றத்தை அடிப்படையாக எடுத்துக் கூறுகிறது. உன்னுடைய உள்ளம் எப்பொழுது மாறுகிறதோ அப்பொழுது மட்டுமே இந்த இறைவனை அடைய முடியும். அதே போல சமுதாயத்திலிருந்து பார்க்கின்ற பொழுது உன்னுடைய தனிப்பட்ட மாற்றம் மட்டுமே இந்த சமுதாயத்தை மாற்ற முடியும் என்பதை அழகாக காட்டுகிறது. அதே போல கிறிஸ்துவத்திலே சொல்வது அதுதான், தனிப்பட்ட ஒரு மாற்றம். நான் எங்கு இருக்கிறேன், நான் எப்படிப்பட்ட தவறை செய்திருக்கிறேன், நான் எப்படி இது நாள் வரை என்னுடைய வாழ்வை வாழ்ந்திருக்கிறேன் என்று யோசித்து பார்த்து என்னுடைய பாவ நிலையை அறிந்து நான் எப்பொழுது என் தந்தைக்கும் என் கடவுளுக்கும் என் பெற்றோர்களுக்கும் என் உற்றார் உறவினர்களுக்கும் நான் பாவம் செய்திருக்கிறேன், இனி இப்படிப்பட்ட பாவம் செய்யவில்லை என்று முடிவெடுத்து நான் இறைவன் பக்கம் திரும்பி எப்பொழுது வீர் நடை போடுகிறேனோ அப்பொழுது உண்மையான மாற்றம் அங்கு அமைகிறது. அதே போல எல்லோருமே சமுதாயத்தில் இது மாற வேண்டும், அது மாற வேண்டும், இப்படி இருந்தால் இது நல்லது, அப்படி இருந்தால் அது நல்லது என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையிலே கருத்தை சொல்லுகின்ற பொழுது இறைவன் இதுதான் சொல்லுகிறார். சமுதாயமும் இதைதான் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. உன்னுடைய மாற்றம் என்ன, உன்னுடைய மாற்றம் எதுவாக இருக்கிறது, உன்னுடைய மாற்றம் யாருக்காக இருக்கிறது, உன்னுடைய மாற்றம் எதை உண்மையாக வடிவமைக்க போகிறது, உன்னுடைய மாற்றம் இந்த சமுதாயத்திலே எதை மாற்றி அமைக்கப் போகிறது, உன்னுடைய இல்லத்திலே எது மாற்றி அமைக்கப் போகிறது என்பதை சமுதாயம் கேள்வி கேட்கிறது. எனவே பிரியமானவர்களே, கிறிஸ்துவத்திலே நாம் பார்க்கின்ற இந்த சாம்பல் புதனும் இந்த தவக்காலமும் மிக குறிப்பாக சொல்வது இதுதான், மனமாற்றம். யாரையெல்லாம் நோகடித்திருக்கிறேனோ அவர்களை எல்லாம் உண்மையாக நினைத்து பார்த்து மனம் வருந்தி நான் தவறு செய்துவிட்டேன் என்பதை நான் உணர்ந்து வருகின்ற பொழுது அதுதான் உண்மையான மனமாற்றம். தவக்காலத்திலே தவம் இருப்பதோ, ஜபமாலை அணிந்து கொள்வதோ, உங்களுடைய காவி நிறை உடைகளை அணிந்து கொள்வதோ, அல்லது ஜபம் செய்து தவம் செய்து நோன்பிருந்து உங்களுடைய உள்ளங்களை வருத்தாமல் உடம்பை வருத்தி கொண்டால் எந்த ஒரு மாற்றமும் அமையாது. மாறாக என் உள்ளம் வருந்தி என் நிலையை அறிந்து நான் எப்பொழுது உண்மையாக என்னுடைய தவறை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்புகிறேனோ அதுவே உண்மையான மாற்றம். சமுதாயத்தில் எப்பொழுது என் நிலை மாற வேண்டும், என்னுடைய உள்ளத்தின் நிறை மாற வேண்டும், என்னுடைய நினைவும் என்னுடைய சிந்தனையும் என்னுடைய சொல்லும் அடுத்தவருடைய நலனை கருதி நான் எப்பொழுது வாழ முன் வருகிறேனோ அப்பொழுது கண்டிப்பாக நானும் மாறுவேன், சமுதாயமும் மாறும். எனவே சமுதாயமும் சாம்பல் புதனும் எதை அடிப்படையாக நமக்கு கற்றுத்தருகிறது என்றால் ஒருவருடைய மனம் மாற்றமே அதற்கு வெற்றியை தரும் என்பதை அழகாக கற்றுத்தருகிறது. எனவே பிரியமானவர்களே, கிறிஸ்தவர்களாகிய நீங்களும் நானும் சரி, எல்லோரும் இந்த மனிதர்களாகிய நாம் அனைவருமே சரி, எப்பொழுது நாம் மாற முன் வருகிறோமோ அப்பொழுது சமுதாயமும் மாறும். இந்த திருச்சபை எதிர்பார்க்கின்ற கிறிஸ்தவர்களாகிய இருக்கின்ற நமக்கு நம்மளுடைய உள்ளங்களும் மாறி அந்த இறைவனுடைய உயிர்ப்பை போல நீங்களும் நானும் உயர்ந்து வாழ இறைவன் ஆசீர்வதிப்பாராக. இந்த தவக்காலத்தை அர்த்தமுள்ள வகையில நாம் கொண்டாடுவோம். அர்த்தமுள்ள வகையில வாழ்வதற்கும் அடுத்தவருடைய வாழ்வுக்கு நலன் சேர்ப்பதற்கும் நம்மளுடைய உள்ளத்தை மாற்றி இறைவனுடைய பாதையிலே நடந்து செல்ல முன் வருவோம். ஆமீன்.